சிவபெருமான் பற்றிய முக்கிய அரிதான குறிப்புகள் பற்றி இப்பதிவில் காணலாம். சிவபெருமான் முதன் முதலில் படைத்த மலை திருமுதுகுன்றம் எனும் விருத்தாச்சலமாகும். இறைவன் சிவபெருமான் அர்ச்சுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்த திருத்தலம் திருவேட்களம் என்னும் சிற்றூர். இங்கு இறைவனின் பெயர் பாசுபதேஸ்வரர் ஆகும். சிவபெருமான் ஆலகால நஞ்சினை அருந்திய பொழுது உமாதேவியார் அவருடைய கண்டத்தை பிடிக்க அவர் அவ்விஷக்கரையை தமது கண்டத்தில் காட்டி அருளிய திருத்தலம் இலுப்பைப்பட்டு. இவ்வூர் பந்தனை நல்லூருக்கு அருகில் உள்ளது. சிவனே கணக்கராய் இருந்து கோவில் கணக்கை அரசனிடம் ஒப்புவித்த திருத்தலம் இன்னம்பர். திருக்குடந்தை அருகில் இத்தலம் உள்ளது. சிவபிரானுக்கு பிடித்த ராகம் சங்கராபரணம். அன்னை உமையவளுக்கு பிரியமான ராகம் கல்யாணி, தோடி, சாவேரி, தன்யாசி மற்றும் பைரவி. கஸ்தூரி, கோரோசனம், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் முதலிய நறுமணப் பொருட்களை கூட்டி சிவபெருமானுக்கு ஒருமுறை சந்தன காப்பு அலங்காரம் செய்பவர்கள் தேவ வருடத்தில் கோடி வருடம் சிவலோகத்தில் இன்புற்றிருப்பர் என சிவ புண்ணிய தெளிவு கூறுகிறது. இளநீர், கரும்பின் சாறு, தயிர், தேன், நீர், திருநீறு, பசுநெய், பழம், பால், வெண்ணெய் இவையே சிவபிரானுக்கு உகந்த அபிஷேகப் பொருட்களாகும். பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீறு என்கிற இவை ஐந்துமே சிவனுக்குரிய ஆனிடை ஐந்து ஆகும். சிவன் பேயன் வாழையிலும், விஷ்ணு முகுந்தன் வாழையிலும், பிரம்மா பூவன் வாழையிலும் குடிகொண்டிருப்பதாலேயே இந்த மூன்று வாழைப்பழங்களில் ஒன்றையாவது இறைவனுக்கு படைக்க வேண்டும்.